புனிதர் முதலாம் கெலாசியஸ் ஆப்பிரிக்க நாட்டு கரப்பனத்தை சார்ந்த புனிதர் முதலாம் கெலாசியஸ் நானூற்றி தொன்னூத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி முதல் தமது மரணம் வரை திருத்தந்தையாக ஆட்சி புரிந்தவர் ஆவார் நாற்பத்தி ஒன்பதாம் திருத்தந்தையான இவர் பெர்பர் பெர்பர் இனத்திலிருந்து வந்த ரோம் நகரின் மூன்றாவது மற்றும் கடைஸ் ஆயரும் ஆவார் இவர் ஒரு எழுத்தாளர் ஆவார் இவருக்கு முந்தைய திருத்தந்தை மூன்றாம் ஃபெலிப்ஸ் இவரை பணியில் அமர்த்தினார் திருத்தந்தையர் ஆவணங்களை தயாரித்தல் மற்றும் பாதுகாத்தல் இவரது பணியாகும் இவர் மிக சிறுவயதில் குருவாக நானூற்றி பொழிவு மூன்றாம் ஆண்டிலிருந்து திருத்தந்தை மூன்றாம் ஆலோசகராக பணியாற்றியுள்ளார் இவர் மிக சிறந்த விதத்தில் திருத்தந்தைக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் வழிகாட்டியுள்ளார் திறமையான அர்த்தமுள்ள முடிவுகள் எடுப்பதில் இவர் வல்லவராக திகழ்ந்தார் இறையிலாளர்கள் பலர் இவரின் ஆலோசனை நாடி வந்தனர் திருத்தந்தை மூன்றாம் தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மார்ச் ஒன்றாம் தேதி இறந்துவிட கெலாசியஸ் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் இவர் தலைத்தோங்கி இருந்த அரசர்களின் ஆட்சியை முறியடித்து திருச்சபையில் கடவுளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தார் கிறிஸ்துவின் நற்செய்திக்கு முதலிடம் கொடுத்தார் ஏழை மக்களின் என்று பல மையங்களை ஏற்படுத்தினார் திருச்செபை சொத்துக்களை பகுதியை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்தார் இவர் தாம் வளர்ந்த ஏழ்மையை மறவாமல் இறுதி வரை வாழ்ந்தார் ஏழைகளுக்கு என்று தன் ஆட்சியில் தனியிடம் ஒதுக்கினார் அம்மக்களின் இடைச்சத்திற்காக இரவும் பகலும் அயராது ஜெபித்தார் ஏசு வாழக்கூடிய அன்பான வாழ்வை வாழ்ந்து மற்றவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தார் இவர் திருச்செவில் பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார் இவர் திருப்பலி பூசை புத்தகத்தை முதன்முதலில் அறிமுகப்படுத்திய பெருமைக்குரியவர் ஆவார் இவரது நினைவு நாள் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் நாள் கொண்டாடப்படுகிறது ஜபம் அன்பின் உறையுடமை இறைவாம் உம் திருமகன் இறையேசின் வாழ்வை தனதாக்கி கொண்டு வாழ்ந்த இப்புரிதலை போன்று நாங்களும் பிறன்மீது அன்பு கொண்டு ஏழைகளின் உயர்வுக்கு சிறந்த ஒளிவிளக்காக மாற கிரிவை செய்யும் ஆமீன் புனிதர் முதலாம் கலாசியஸ் எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும்